வணக்கம் இல்லையே விஷன் நைன்டீனுக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன் பணம் பார்க்குறது வார ராசி பலன் ஒன்பதாம் தேதியிலேருந்து பதினஞ்சாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம் ஸோ எப்போதும் சொல்கிறதாங்க லக்னத்துக்கு பாருங்கள் ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்குற ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் ரிச்சிக ராசினா நீங்கள் ரிச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குற மகர ராசிக்கான பழங்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் முதல்ல வரது புது பலங்கள் ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தசா புத்தி பலங்கள் வரும் ஸோ உங்களுக்கு என்ன தசா புத்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்ட்டாக இருக்கும் வீடியோட எண்டில் வந்து டிப் ஆஃப் த வீக் இருக்குது மறக்காமல் பாருங்கள் மேஷராசி ஸோ மேஷராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது அதிபதி செவ்வாய் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் நாளில் வந்து நீச்சமாக இருக்கும்போது தாய தாய சார்ந்த விஷயங்கள் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன அவமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஸோ கொஞ்சம் கடினமான வார்த்தைகள் சொற்கள்லாம் வரதுக்கான வாய்ப்பு வண்டி வாகனங்கள் ஓட்டும் கொஞ்சம் பர்ஃபெக்ட்டாக பார்த்து ஓட்டுங்க நீங்கள் ஒழுங்காக போனாலும் மற்ற ஏதாச்சும் ஒழுப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க ஸோ அதுக்கப்புறம் வந்து இரண்டு மற்றும் ஏழாம் அதிபதியான சுக்கரன் வந்து உங்களுக்கு வந்து பத்தில் இருக்கும்போது தொழில் தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல வளர்ச்சி நல்ல வெற்றிகள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்கு நல்ல வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லாயிருக்கு ஸோ ஏதாவது புதிய பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயங்களும் கைகூடி வருவதற்கான வாய்ப்பில் ரொம்ப நல்லாயிருக்கு ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது மூன்று மற்றும் ஐந்தாம் அதிபதியான புதன் ஸோ மூன்று மற்றும் ஐந்தாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டில் வக்கரமாக போகிறாருங்க ஸோ அப்போ வந்து வேலை வேலை சம்மந்தமான விஷயங்கள் வேலை டிரான்ஸ்ஃபர் இல்லை வேலை வேறு ஒரு வேலை தேடுறது இந்த மாதிரி விஷயங்கள் வந்து கொஞ்சம் டிலே ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது கொஞ்சம் அதனால் வந்து மனசோறுகளோ கொஞ்சம் ஒரு டென்ஷனோ இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அதனால் கொஞ்சம் கவனமாக பொறுமையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய நான்காம் அதிபதியான சந்திரன் ஸோ நான்காம் அதிபர் சந்திரன் வந்து வாரத்தின் முற்பகுதியில் வந்து கொஞ்சம் செலவில் கொடுத்தாலும் அதுக்கப்புறம் வந்து நல்ல விஷயம் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா அதுக்கு அதுக்கப்புறமா ஐந்தாம் வதி சூரியன் ஸோ ஐந்தாம் சூரியன் வந்து உங்களுக்கு எட்டியில் இருக்கும்போது அது வந்து இப்போது வந்து உங்களுக்கு புதனுடைய சாரத்தில் போயிட்டுருக்கு ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் குழந்தைகள் குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்கள் மற்றும் நம்ம குடும்பத்துலேயே வந்து சின்ன சின்ன சலசலப்புகளோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ டென்ஷனோ வரதுக்கான வாய்ப்பு இருக்கணும் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் தேவையில்லாத ஒரு சின்ன சின்ன பிடிவாதங்கள் வந்து நம்மளை வந்து கொஞ்சம் படுற டென்ஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அது மட்டும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஆறாம் அதிபதியான புதன் ஆறாம் அதிபர் புதன் வந்து எட்டில் வக்கரமாக இருக்கும்போது கடன் கடன் சம்பந்தமான விஷயங்களை கேட்டெடுத்த கடன் உடனே கிடைக்காமல் இருக்கும் கொஞ்சம் சின்ன சின்ன தாமதங்கள் கொஞ்சம் மனசலனங்களை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள்னால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் வேலையிலையும் வந்து ஒரு சின்ன ஸ்ட்ரெஸ் வரும் ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க உங்களுக்கு ஏழாம் அதிபதி ஏழாம் அதிபதியான சுக்கரன் பத்தில் இருக்கும்போது நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப இருக்குது எட்டாம் அதிபதியான செவ்வாய் எட்டாம் அதிபம் செவ்வாய் வந்து நான்கில் இருக்கும்போது நில வண்டி வாகனங்கள் சம்பந்தமான விஷயம் ரொம்ப ஜாகதையாக இருக்கும் தாயாரிடம் பேசும்போதும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் சின்ன சின்ன அவமானங்களை கொடுப்பதற்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் அதுக்கப்புறம் ஒன்பதாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரண்டில் இருக்கும்போது நல்ல ஏற்றங்கள் இருந்தாலும் ஒன்பதாம் அதிபதி வந்து இரண்டில் வந்து கொஞ்சம் வக்கரமாக போகும்போது வருமானங்கள் தான் கொஞ்சம் வருமான இருந்தை கண்டிப்பாக ஏற்படுத்தும் அதுவும் சந்திரனுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் சின்ன சின்ன செலவுகள் அதுக்கப்புறம் நல்ல ஒரு ஏற்றங்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய பத்தாம் அதிபதியான சனி வந்து பதினொன்றில் இருக்கும் தொழில் தொழில் ரீதியான விஷயம் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்கு நல்ல வளர்ச்சி வருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க பன்னிரெண்டாம் அதிபதியான குரு வந்து பதில் பனி ரெண்டில் இருக்கும்போது நல்ல ஒரு வருமானங்கள் நல்ல ஏற்றம் தருவதற்கான வாய்ப்புகள் செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளையும் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க ஸோ நல்ல விஷயங்கள் எல்லாம் இருக்குன்னா ஒரு பிரார்த்தனை அவசியம் இதுவரை பார்த்தது வந்து பலங்கள் ஸோ இப்போ இனிமேல் பார்க்கும்போது தசாபதி பலங்கள் எப்படி இருக்கும் மேஷ லக்னமாக இருந்து சூரிய தசாபதி வந்தவங்க நடக்கும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள் குடும்பம் மற்றும் குழந்தைகளாக சின்ன சின்ன அவமானங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய மேஷ லக்னமாகறது சந்திர தசாபுத்தி சந்திரனுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பன்னிரெண்டில் வந்து வாரத்தின் உற்பத்தியில் கொஞ்சம் சின்ன சின்ன செலவுகள் வந்துடும் அதுக்கப்புறம் நல்ல ஒரு ஏற்று நல்ல லாபங்கள் வருவதற்கான அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்குது மேஷ லக்னமாக இருந்து செவ்வாய் தசா புத்தி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான்கள் நீச்சமாக இருக்கும்போது வீடு நிலம் புலங்கள் மற்றும் தாயார் சம்பந்தமான விஷயம் சின்ன சின்ன அவமானங்கள் வருவதற்கானோ ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் ஸோ கொஞ்சம் வந்து பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும் அவ்வளோதான் இந்த மாதிரி இருக்குன்னா கொஞ்சம் வந்து டைம் எடுத்து ஏதாவது கோவம் வர மாதிரி பேசினா கூட இப்போ பேசலைங்க நம்ம ரெண்டு நாள் கழிச்சு பேசலாம் ஒரு வாரம் கழித்து சொல்லிட்டு ஜகா அடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய மேஷ லக்னமாக இருந்து ராகு திசாபுத்தி ராகு வந்து பன்னிரெண்டில் இருந்து சனி உடை சார் நல்ல வருமானங்கள் மறைமுகமான நிறைய வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்கும் ரொம்ப சிறப்பான விஷயங்கள் தான் அதுக்கப்புறம் பார்க்கும்போது மேஷ லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி எந்தங்கள் குரு குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இரண்டில் நீச்சமாக இருக்கும்போது அந்த பன்னிரெண்டாம் ஒன்றாம் நல்ல வெளிநாட்டில் நல்ல வருமானங்கள் ஏற்றங்கள் புதிய நிலவலங்கள் வாங்கலாங்கிற எண்ணங்களை கண்டுபெறும் பட் ஆனால் நீங்க நினைச்ச ஸ்பீடில் போகணும் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும் மேஷ லக்னமாக வந்து சனி சனி திசா பற்றி தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் அதற்கான நிறைய பிரயாணங்கள் நிறைய அலைச்சல் கொடுக்கும் அங்கே அலையிற மாதிரி விஷயங்களையும் கண்டிப்பாக இருக்கும் பட் லாபமான நல்ல லாபங்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க மேஷ லக்னமாக இருந்து புதன் திசா புத்திக்கணும் புதன் வந்து எட்டாம் அதிபதி எட்டில் உட்காந்துருக்கும் போது உங்களுக்கு வந்து மூன்று ஆறாம் அதிபதியான உங்களுக்கு வந்து என்ன ஆகிடும்னா என்ன மாதிரி விஷயங்களை கொடுக்கணும் கொஞ்சம் வந்து ஒரு மனசலங்கள் வேலை வேலை சம்மந்தமான விஷயங்கள் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் நிறைய பிரயணங்கள் பிரயாணங்கள் மேற்கொள்ளும் மேற்கொள்ளும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இளைய சௌர சம்மந்தமான விஷயங்கள் வந்து கொஞ்சம் மடம் பிடிக்கிற மாதிரி இருக்கும் அக்ரிமெண்ட்டு புதிய இந்த மாதிரி விஷயங்களும் கொஞ்சம் டிலே ஆகுதுக்கான வாய்ப்புகளையும் நிறைய ஏற்படுத்தும் அப்புறம் மேஷ லக்னமாக இருந்து கேது ரேசாக பதிலும் கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்களை கொடுக்கும்போது கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா கேது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறில் இருக்கும்போது அது வந்து வந்து இப்போது சூரியனுடைய சாரத்தில் போகும்போது எமோஷன்ஸை ஜாஸ்தி கொடுக்குறோம் ஸோ வேலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும் வேலை வேலை சம்பந்தமான விஷயங்கள் நெருக்கடிகள் ஏற்படுவதற்கான ரொம்ப கவனமாக இருக்கணும் மேஷ லக்னமாக சுக்கர தசா புத்தி வந்து சுக்கரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தியில் இருக்கும்போது புதிய பார்ட்னர்ஷிப் பார்ட்னர்ஷிப் சம்பந்தமான விஷயம் நல்ல ஏற்றங்களும் நல்ல லாபங்களையும் கொடுக்கறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது ஸோ நல்ல விஷயங்கள் எல்லாம் மாற்றங்களாக ஒரு பிரார்த்தனை அவசியம் மனதாக இரவனை பிரார்த்தனை கட்டிப்பாடு லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது இப்போ த வீக் ஸோ டிப் ஆஃப் த வீக்கில் வந்து மாந்திரிகம் என்பது நல்லதாக கெட்டதா அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம சொல்ல போகிறோம் ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளாக் மேஜ் ஒரு விஷயத்தில் வந்து ரொம்ப எடிக்ட் ஆயிருக்காங்க காரணம் என்னன்னா விஷயங்கள் வந்து இந்த ஒரு வந்து எல்லாருமே மைண்ட்ல போட்டுக்கிட்டு எனக்கு காரிய ஆகணும்னா இந்த மாதிரி பண்ணால் எனக்கு இப்படி ஆகிடும் இப்படி ஆகிடும் ஸோ இது நல்லதான் கேட்டதானா கண்டிப்பாக கெட்டதுங்க ஏன்னா வந்து இது வந்து பிளாக் மேஜிக்ன்றது வந்து ஒருத்தனுடைய விதியை வந்து நீங்க வந்து ஏதோ ரூபத்தில் போய் உள்ள அட்டாக் பண்ணி அவனுக்கு வந்து விடாமல் பண்றதோ இல்லை வேற ஒரு ரூபத்தில் ஒரு மந்திரவாதியை வச்சு பண்ணுறதெல்லாம் வந்து இன்றைக்கி ஆகாமல் இன்னைக்கு அந்த மாதிரி ஆட்கள் இல்லை அது வேற விஷயம் ப்யூராக வந்து இருக்கிற ஆட்கள் ரொம்ப கம்மி ஒரு அஞ்சு பர்சன்ட் இருந்தால் பெரிய மற்றவனாக ஏமாத்தாவது தான் ஸோ வேறு எனக்கு பர்ஃபெக்டாக தெரியும் எல்லாம் ஏமாத்திரால் தான் உள்ள மாட்டி கிடக்கலாம் லட்சக்கடகளை ஆட்டையை போட்டுருவாங்க ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு திருட்டுத்தனமான ஒரு பிளாக் மெஜிஷியன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க சின்ன சின்ன சித்து விலைகள்லாம் பண்ணுவாங்க இல்லைன்னு சொல்ல மாட்டேன் பட் இருந்தாலும் அது பண்ணலாமா பண்ணாதீங்க ஏன்னா வந்து உங்கள் விதிக்கப்பட்ட விதியை நீங்கள் அனுபவிச்சு தீரணுங்கிற ஒரு கர்மாவே நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணுமே ஒழியம் அந்த டைமில் போயிட்டு நான் வந்து இது பண்ண மாட்டேன் அது பண்ண மாட்டேன்னு சொன்னிங்கன்னா அது மாட்டிக்கும் ஸோ அது ஒரு விஷயம் பிளாக் மெஜிஷன் பண்ணிங்கன்னா நாளைக்கு உங்கள் வழியில் வந்து அது வந்து ஒரு கர்மாவாக வந்து இணைஞ்சிரும் நீங்கள் வந்து இன்றைக்கி நல்லா இருக்கணுன்றதுக்காக இன்னொருத்தனை கெடுக்கிறதுக்காக செய்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக வந்து அது ஒரு பிளாக் அது ஒரு கர்மாவாக மாறி அது உங்களுக்குடைய குழந்தைகளாக பேர குழந்தைகளாக வந்து உங்களுக்கு வாழ்நாள் ஃபுல்லாக வந்து படுத்தி எடுத்துருங்கிறது உண்மையான விஷயம் ஸோ இதுக்கு ஒரு உதாரணம் ஸோ உதாரணம் சொன்னோம்னா எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் ஸோ ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு தான் அவர் அவர் வந்து எங்களோடய இருந்தார் நான் சொல்கிறது வந்து ஒரு மோர் தென் ஒரு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் பேக் ஒரு முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து அவங்க இருந்தாங்க ஸோ அவர் வந்து ரொம்ப சாதாரண நிலையில் இருந்தார் ஒரு சைக்கிள் வச்சுட்டு தான் போவார் அவர் சின்னதாக வந்து ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துருந்தார் ஸோ அந்த கம்பெனியில் வேலை இருக்கும்போது மாத சம்பளத்தில்லாம் வேலை பார்ப்பார் ரொம்ப ஒரு லோயர் மிடில் கிளாஸ் லெவலில் தான் இருந்தார் ஸோ அப்படி இருக்கும்போது இவர் என்ன பண்ணாருன்னா கொஞ்சமாக அவர் சின்னதாக வந்து ஒரு கம்பெனி ஆரம்பித்தார் அங்கே வேலை பார்த்துக்கிட்டே இங்கே வந்து ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் அங்கே இருக்க ஆர்டர்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக டைவெர்ட் பண்ணி அதை டெவலப் பண்ணார் ஸோ இதுக்கு நடுவில் இருந்து என்ன பண்ணுவார்னா இவர் வந்து ஒரு சில ஆட்களை கூப்பிட்டு வந்து இந்த எந்திரம் நிறைய மந்திரங்கள் உச்சாடனங்கள் இதெல்லாம் வேலையும் பார்ப்பாருங்க ஸோ இது வே வேலையெல்லாம் பார்த்து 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 பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபீஸ்க்கு போனீங்கன்னா நிறைய தகடுகளாக இருக்கும் நிறைய தகடுகள் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து அவர் இருந்தார் குரோத் இருந்ததுன்னா பயங்கரமான குரோத் இருந்தது குரோத்னா எப்படி தெரிவிங்களா இருக்கும் நிறைய ஆர்டர்ஸு அவர் ஆஃபீஸில் வேலை பார்த்த இடத்துலேருந்து இவர் வந்து அந்த ஆர்டர்ஸ்லாம் வந்து கன்வெர்ட் பண்ணி இங்கே கொண்டு வந்தால் இந்த பக்கம் மாந்திரிக விஷயமும் பண்ணிக்கிட்டு ஆளுங்களை வச்சு பண்ணுவார் பணம் கொடுத்தா ஒருத்தர் வந்து பண்ணி கொடுத்துட்டுருந்தார் அந்த மாந்தவி பண்ணுற ஆளை பார்த்திங்கன்னா எப்படி இருப்பாத்துறீங்களா ரொம்ப கோரமாக இருப்பார் ஆள் ஸோ அப்போ அவன் எவ்வளோ காசுக்காக எவ்வளோ கெட்டது பண்ணியிருக்கான்றது வந்து அவன் ஃபேஸ் பார்த்தாலே தெரியும் அந்த ஆளுக்கு பார்த்திங்கன்னா மண்டேயில் வந்து ஒரு கொண்ட மாதிரி ஒரு இதே இருந்திருக்கும் சதையை வந்து அப்படி மாதிரி வெளியில் வந்த மாதிரிலாம் இருக்கும் ஸோ கொஞ்சம் ஒரு மோசமான ஒரு சயின்ஸ் இது அக்கல்ட்டு சயின்ஸ்னு சொல்லுவோம் ஸோ பிளாக் மெஜிஷியன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பண்ணும்போது அந்த ஆள் வந்து அந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்தார் இவருக்கு வந்து நல்ல வளர்ச்சி வளர்ச்சின்னா எப்படி சொல்கிறேன்னா ஒரு சாதாரண கம்பெனியாக தொடர்ணங்கிறது அதுக்கப்புறம் அது வேலையெல்லாம் விட்டுட்டார் அவர் கீழே வந்து ஒரு பத்து பேர் வேலை செய்கிறாங்க பத்து பதினஞ்சு பேர் அந்த கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க அதுக்கப்புறம் கார் வாங்குறாரு அதுக்கப்புறம் ஃபாரின் கண்ட்ரியோட ட டையப் போடுற அளவுக்கு வந்து இவரோட வளர்ச்சி இருந்தது பட் என்னாச்சுன்னா சடனாக அவன் ஒன் ஃபைன் டே திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட் நடந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு சின்ன ஆக்சிடெண்ட்டில் உடனே உயிர் போயிடுச்சு அந்த ஆக்சிடெண்ட்டில் இறக்கணுன்னு அவசியமே கிடையாது திடீர்னு இறந்துட்டார் டோட்டல் எல்லாமே ஷட் டவுன் ஆயிடுச்சு டோட்டலாக ஷட் டவுன் ஆச்சு அது மட்டும் இல்லாமல் அவருக்கு பெரிய கர்மா என்ன வந்ததுன்னா இவருடைய வளர்ச்சி வந்து என்றைக்கு வந்து அந்த கம்பெனிலேருந்து ஆர்டர்ஸ்லாம் கன்வெர்ட் பண்ணி இது பண்ணாரோ அப்போ வந்து முதல் குழந்தை அவருக்கு ஏற்கனவே இருந்தது ரெண்டாவது குழந்தைய வந்து அதை பிறக்கும் போது அது மூளை வளர்ச்சி கூட்டியே ஒரு குழந்தையாக பிறந்துச்சு அதனால் அதுக்காக எவ்வளோ செலவு பண்ணார் அவருக்கு வேதனைன்னா அந்த குழந்தையால் ரொம்ப வேதனை இருந்தது ஸோ அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க ஸோ ஏன் சொல்கிறேன்னா அந்த பிளாக் மெஜிஷன்ங்கிறது வந்து உங்கள் வம்சாவழியை பாதிக்கும் அப்படிங்கிறதுக்கான உதாரணம் இது ஸோ அவ்வளோ கஷ்டங்களை வந்து அந்த பிளாக் மியூசிஷியன் கொடுத்துரும் ஸோ அதனால் தயவுசெய்து யாராச்சும் வந்து இன்றைக்கி நான் நல்லா இருக்கணும் இன்றைக்கி பணம் வரணும் எனக்கு வந்து இவன் அழியணும் இவன் கெட்டு போகணும் அந்த மாதிரிலாம் வந்து தவறான ஒரு ஒரு நெகட்டிவிட்டியாக ஒரு சில விஷயம் செய்ய போனீங்கன்னா உங்களது மகன்கள் பேர குழந்தைகள் கண்டிப்பாக பாதிக்கப்படும் அதனால் வந்து தயவு செய்து அந்த விஷயங்களே போகாதீங்க அது விஷயத்துக்கு பக்கமே போகாமல் இருக்குது ரொம்ப நல்லது ஏன்னா நான் கண்ணு கேது அவங்க எவ்வளோ பெயின் தெரியுங்களா அவங்க காசு இல்லாத போதே அவ்வளோ சந்தோஷமாக இருந்தாங்க நான் எனக்கு நல்லா தெரியும் காசு இல்லாத போதே அந்த அழகாக சைக்கிளில் போவாங்க அதுக்கப்புறம் ஒரு ஸ்கூட்டரில் வச்சுருந்தாரு ஸ்கூட்டரில் அவ்வளோ சந்தோஷமாக போயிட்டு இருந்த ஃபேமிலி அதுக்கப்புறம் அந்த குழந்தை போகிறதுக்கப்புறம் டோட்டல் அவங்க சந்தோஷம் எல்லாமே போயிடுச்சு பணம் இருந்தது பட் சந்தோஷம் டோட்டலாக போயிடுச்சு ரொம்ப ஒரு ஒரு என்ன சொல்கிறது ரொம்ப ஒரு கஷ்டத்தோடைய தான் இருந்தாங்க ஸோ அதுக்கப்புறம் ஒன் ஃபைன் டே வந்து அவரும் திடீர்னு ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்ததுக்கப்புறம் இந்த ஃபேமிலி வந்து டோட்டலாக வந்து டெமாலிஷ் ஆனதை பார்க்க முடிய அதுக்கப்புறம் டோட்டலாக அந்த கம்பெனி கம்பெனி எல்லாமே மூடுற மாதிரி சூழ்நிலை ஏற்படுத்திச்சு அதனால் வந்து தயவு செய்து இந்த பிளாக் மெஜிஷியனுங்கிற ஒரு விஷயத்துக்கு போகவே போகாதீங்க மாந்திரிகமோ மந்திரமோ எதுக்கு என்னங்க பண்ணலாம் ஒருத்தன் என்னை ஏமாற்றிட்டான் நான் அவனுக்கு நான் திருப்பி செய்ய வேணாம்னா நீங்கள் அந்த மாதிரி போகாதீங்க உங்களை ஏமாற்றிட்டாங்கன்னா இறைவனிடம் வழிபாடு பண்ணுங்கள் ஸோ வழிபாடுன்றது வந்து உங்களுக்கு எந்த வித சைடு எஃபெக்ட்டும் கொடுக்காது இறைவனிடம் வழிபாடு பண்ணுங்கள் ஒரு காலகட்டத்திற்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வரவே நல்லது வரும் நமக்கு வந்து நல்ல சந்ததிக்கணும் நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கணுமே ஒழிய இந்த மாதிரி வந்து ஒரு தவறான விஷயத்துக்கு கண்டிப்பாக போயிடாதீங்கன்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன் நன்றி வணக்கம்